Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான காரசாரமான கேஷ்நட்லாம் போட்ட ஒரு டிராகன் சிக்கன். வாங்க அதை என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சிக்கன் பிரஸ்ட் ஒரு அரை கிலோ எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ். இதில் நான் லைட் சோயா சாஸ் தான் ஊற்றிருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். எக்கு 1 போட்டிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ண விட்டுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மேரினேட் பண்ண சிக்கன் எல்லாம் பொரித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பவுலில் சோயா சாஸ் 1/4 கப் எடுத்துக்கோங்க. Sweet chilli sauce 1/4 cup, tomato ketchup 1/4 cup எடுத்துக்கோங்க. பெப்பர் அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வாட்டர் அரை கப்பு. இது எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் 5லேருந்து 6 ஸ்லைஸ் பூண்டு ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க நல்லா. அதிலே கொஞ்சம் 5-6 பச்சை மிளகா ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கட் பண்ணி போட்டுக்கோங்க. லேசாக கிண்டின பிறகு கொஞ்சம் கேஷ்நட் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்த பிறகு இந்த ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க சாஸை அதில் ஆட் பண்ணிக்கோங்க.
சாஸ் ஒரு கொதி வந்தவுடனே ஃப்ரை பண்ணியிருக்க சிக்கனை அதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இதில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் மேலே சிசேம் சீட் தூவிக்கோங்க. கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான spicy cashewnut dragon chicken ready. கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங்.